நவராத்திரி புட்டு செய்ததுக்கு ஒன்றரை கப் பச்சரிசி எடுத்து நல்லா மூணு தடவை கழுவி காட்டன் கிளாத்தில் காய வச்சு இந்த சட்டியில் போட்டு நல்லா அதை ட்ரையாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கிறணும். காய வச்ச அரிசியை வந்து நல்லா வறுத்துட்டு திரி திரியாக நுணுக்கிட்டு வந்துட்டேன். பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெது வெதுப்பான தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த புட்டு மாவை பிணைஞ்சிக்கிடுவோம். அந்த அரைச்ச மாவை ஜலிச்சு எடுத்துக்கிறணும். இப்போ இது ஈர துணியில் போட்டு இந்த புட்டை பத்து நிமிஷம் இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த வேக வச்ச புட்டு வந்து அதில் இந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேன். முதல்ல அதை நல்லா கிளறிக்கிடுவோம். வெள்ளைப்பாகை ஊற்றி ஊற்றி கிளறணும். சூடு ஆறினவனே உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ லேசாக ஈரத்தன்மையாக தெரியும். இதில் வந்து வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். முந்திரி எல்லாம் சேர்த்து நல்லா கிளறிக்கிடுவோம். அப்போ அந்த முந்திரி வறுத்த நெய் இருந்துச்சுல, அந்த நெய்யையும் இதிலேயே சேர்த்துக்கிறணும். புட்டில் நவராத்திரி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆற ஆற உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். சாப்பிட்டு பார்த்தா பிரசாதம் மாதிரியே இருக்கும். இப்போ சுவையான நவராத்திரி புட்டு ரெடி ஆயிடுச்சு. நவராத்திரி ஒம்பது நாளில் ஒரு நாள் நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாமி கும்பிடுங்க.